Hello viewers, welcome to our channel Ganesh Astro Blog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மார்கசீர்ஷ பூர்ணிமா, அதாவது மார்கழி பௌர்ணமி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்கசீர்ஷ பூர்ணிமா, அதாவது மார்கழி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் என்ன விசேஷம் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பௌர்ணமினாலே விசேஷம்தான். அதுலேயும் இந்த மார்கழி பௌர்ணமியில் என்ன மாதிரியான விசேஷங்கிறத ஜோசிய ரீதியாக பார்க்க போகிறோம். இந்த மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் தனுஷ் பாவகத்தில் இருப்பார். இந்த தனுஷ் பாவகம் குருவோட மூலத்திரிகோண பாவகம். குருவோட மூலத்திரிகோண பாவகம் பார்த்தீங்கன்னா அதிகமான சுபத்தன்மை வாய்ந்த பாவகம். சூரியன் இந்த சுபத்தன்மை வாய்ந்த தனுஷ் பாவகத்தில் மார்கழி மாதம் இருப்பார். இந்த சூரியனை மிதுனத்தில் பௌர்ணமி சந்திரன், மிதுனத்தில் பூரண பிரகாசமாக உள்ள பௌர்ணமி சந்திரன் தன்னுடைய நேர் பார்வையால் சூரியனை பார்ப்பார். குருவோட தனுஷ் பாவகத்தில் பௌர்ணமி சந்திரனோட பார்வையை, நேர் பார்வையை சூரியன் வாங்குறதுனால சூரியன் இந்த மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு அதிக சுபத்தன்மையோடு இருப்பார். பௌர்ணமி சந்திரன் இங்கே இருக்கிற மிதுன பாவகம் கூட புதன்கிற சுபரோட பாவகம்தான். இப்போ இந்த ராசி கட்டத்தில் கூட பாருங்கள், சூரியனும் பௌர்ணமி சந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் சமசப்தமமாக பார்த்து பிரகாச நிலையில் இருப்பாங்க. சூரியன் இந்த பௌர்ணமியில் அதிக சுபத்தன்மையில் இருக்கிறதுனால சூரியனோட காரகத்துவங்கள் அதிகமாக ஜாதகருக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த பௌர்ணமி யோகம் யாருக்கு அதிக யோகமாக அமையும்னு பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு இந்த பௌர்ணமி யோகம் நல்லது. காரணம், கும்பத்துக்கு சூரியன் 7ஆம் அதிபதியாக வருவார், சந்திரன் 6ஆம் அதிபதியாக வருவார். 7ஆம் அதிபதி சூரியன் 11ல் தனுசு பாவகத்தில் பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் 6ஆம் பாவகத்தை விட்டு மறைஞ்சு 5ல் பௌர்ணமி நிலையில் இருப்பார். அதனால் சூரியனும் சந்திரனும் இந்த லக்னத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் இந்த பௌர்ணமி யோகத்தால் சூரியன் மற்றும் சந்திரனோட துர்பலன்கள் இந்த லக்னத்துக்கு மட்டுப்படும். இந்த அமைப்பில் உள்ள சூரியன் பார்த்தீங்கன்னா திக்பலத்துக்கு பக்கத்தில் 11ல் இருப்பார். சந்திரனும் பார்த்தீங்கன்னா திக்பலத்துக்கு பக்கத்தில் 5ஆம் பாவகத்தில் இருப்பாங்க. இயற்கை சுபரான சந்திரன் 5ல் இருக்கலாம். அதே மாதிரி இயற்கை பாவரான சூரியன் 11ல் இருக்கலாம். இது ஒரு கும்பலக்கணத்துக்கு அபாரமான பௌர்ணமி யோக அமைப்பு. கும்பலக்கணத்துக்கு ஏற்ற பௌர்ணமி யோக அமைப்பே இந்த மார்கசீர்ஷ பூர்ணிமா, அதாவது மார்கழி பௌர்ணமி தான்.
இந்த மார்கழி பௌர்ணமி யோகத்தில் பிறந்த கும்பலக்னக்காரங்களுக்கு சூரிய சந்திரனோட துர்பலன்கள் மட்டுப்படுறது மட்டும் இல்லாமல் சூரிய சந்திர தசைகளே பெரும்பாலும் வராது. இந்த லக்னத்துக்கு ஆகாத சூரிய சந்திர தசாவே கும்ப லக்னத்துக்கு இந்த பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு வராது. காரணம், இந்த பௌர்ணமி தினத்தில் சந்திரன் மிதுனத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருப்பார், இல்லைன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பார். மிருகசீர்ஷ நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த கும்பலக்கணக்காரங்களுக்கு செவ்வாய் தசை தான் நடந்துக்கிட்டு இருக்கும் ஜனன காலத்தில். அதே போல் திருவாதிரை நட்சத்திர திருவாதிரை பௌர்ணமியில் பிறந்த கும்பலக்கணக்காரங்களுக்கு ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கும் ஜனனத்திலிருந்து. அதனால் சூரிய சந்திர தசை பெரும்பாலும் இந்த பௌர்ணமி தினத்தில் பிறந்த கும்பலக்கணக்காரங்களுக்கு வர்றது இல்லை. லாபஸ்தானமான 11ல் சூரியன் இருக்கிறதுனால, அதுவும் பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கிறதுனால சூரியனுடைய காரகங்கள் மற்றும் ஆதிபத்தியங்கள் இந்த லக்னத்துக்கு பலமாக கிடைக்கும். அதாவது சூரியனுடைய காரகங்கள் என்ன? பிதா, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தலைமை பதவி, அரசியல், லீடர்ஷிப் குவாலிட்டி, இந்த மாதிரி சூரியனுடைய காரகத்துவம் இந்த லக்னத்துக்கு லாபமாக அமையும். அதே மாதிரி சூரியனுடைய ஆதிபத்தியம், ஏழாம் அதிபதியோட ஆதிபத்தியம் என்ன? லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இதெல்லாம் குறிக்கிறது ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் அதிபதி சூரியன் 11ல் பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கிறதுனால நல்ல லைஃப் பார்ட்னர், நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமைவாங்க இந்த யோகா அமைப்பு, இந்த பௌர்ணமி யோகத்தில் பிறந்த கும்பலக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி சந்திரன் திக்பலத்துக்கு பக்கத்தில் கோணபாவகமான 5ல் இருக்கிறதுனால, அதுவும் பிரகாசமான பூரண சந்திரனாக இருக்கிறதுனால சந்திரனோட காரகத்துவமும் இந்த லக்னத்துக்கு நல்லபடியாக கிடைக்கும். சந்திரனோட காரகத்துவங்கள் என்ன? மாதா, நல்ல நல்ல சிந்தனை, நல்ல தெளிவான மனசு, இது போன்ற சந்திரனோட நல்ல நல்ல காரகங்களும் இந்த லக்னத்துக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதே சமயம் இந்த லக்னத்துக்கு சந்திரன் ஆறாம் அதிபதிங்கிறதுனால அந்த ஆறாம் அதிபதி தன்னுடைய ஆறாம் பாவகத்துக்கு 12ல் மறைஞ்சி 5ல் இருக்கிறதுனால ஆறாம் பாவக துர்பலன்கள் மட்டுப்படும். ஆறாம் பாவக துர்பலன்கள் என்ன? ருண ரோக சத்ரு. ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருனா எதிரி, கடன், நோய், எதிரி, இதெல்லாம் மட்டுப்படும். அதே மாதிரி ஆறாம் பாவகத்தோட இன்னொரு துர்பலனான அடிமை வேலையும் இருக்காது. இந்த பௌர்ணமி யோக பலன்கள் எல்லாம் இந்த கும்ப லக்னத்துக்கு அப்படியே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தோட மற்ற அமைப்புகள், மற்ற கிரக அமைப்புகள், லக்னம், லக்னாதிபதியோட பலம், இதெல்லாம் வச்சு தான் இந்த பௌர்ணமி யோகத்தோட பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.